வணக்கம் நண்பர்களே, Trending Infos தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தமிழக அரசியல் களம் இப்போ பயங்கரமா சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதிலும் குறிப்பா அதிமுக கூட்டணியில பாமக இணையுமா இணையாதான்னு ஒரு பெரிய கேள்வியே போயிட்டு இருந்தது. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு பதில் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, அதிமுக மைனஸ் பாமக இடையிலான கூட்டணி ஒப்பந்தம் கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சுன்னு சொல்லப்படுது. இந்த முறை பாமக தரப்புல ரொம்ப பிடிவாதமா சில விஷயங்களை கேட்டிருக்காங்க. அதிமுக கிட்ட இருந்து பாமகவுக்கு ஒரு பெரிய அளவிலான தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதா தகவல் வெளியாகியிருக்கு. முக்கியமா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்ட தொகுதிகள் கிடைச்சதாலையும் மாநிலங்களவை சீட் சம்பந்தமான சில உறுதிமொழிகள் கிடைச்சதாலையும் பாமக இந்த முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஏற்கனவே தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோட அதிமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர நிலையில பாமகவும் இப்போ கைகோர்க்கிறது அந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த முறை கூட்டணியை உறுதிப்படுத்துறதுல ரொம்பவே தீவிரமா செயல்பட்டிருக்காராம். இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் கொஞ்ச நேரத்துல இல்லைன்னா நாளைக்குள்ள வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. எப்படியோ தேர்தலுக்கு முன்னாடி இந்த அதிரடியான கூட்டணி மாற்றம் அரசியல் வட்டாரத்துல பெரிய விவாதத்தையே கிளப்பிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம Trending Infos தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.